ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. புரட்டாசி வாழ்த்துக்கள். என்னடா புரட்டாசி வாழ்த்துக்கள் சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை இல்லையா? இன்றைக்கி நான் தழுக போட போகிறேன். உங்கள் கிட்டக்க நான் என்னோட சின்ன பிள்ளை அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னன்னு பார்க்குறீங்களா? சின்ன பிள்ளையில நாங்கள் எல்லாருமே ஜாயின்ட் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அண்ணன், அதாவது என்னோட பெரியப்பா, பெரியப்பா பசங்க எல்லாருமே ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டா இன்னொரு சித்தப்பா வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க. எங்களை எல்லாத்தையுமே, அதாவது குழந்தைங்க எல்லாத்தையுமே வந்துட்டு குளிப்பாட்டிட்டு கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்துருவாங்க. எதுக்குன்னு பார்க்குறீங்களா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையும் சொந்தக்காரவங்கள்ட்டையும் போய் தட்சணை வாங்கிட்டு வரணும். என்னன்னு பார்க்குறீங்களா? வெங்கட்ராமா கோவிந்தா அப்படின்னு சொன்னால் அவங்க தட்சணை கொடுப்பாங்க. அதாவது அரிசியும் கொஞ்சமாக காசும் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தோன்னா பொங்கல்லையும் அவங்க வடிக்கிற சாதத்துலேயும் கலந்து விடுவாங்க. இது வந்து ஒரு ஐதீகங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுற ஏழ்மைப்படுற மக்களை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்து அவங்க கையில் காசு கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அன்றைக்கி பார்த்துப்போங்க. வீடே வந்து திருவிழா கோலத்தில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நாங்கள் எங்கள் அண்ணனுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதாவது வெங்கட்ராமா கோவிந்தா, காசு போடு கோவிந்தா, அரிசி வேணா கோவிந்தா, இந்த மாதிரியெல்லாம் பாட்டெல்லாம் மாற்றி ரொம்ப என்ஜாய் பண்ணுவோங்க. இந்த நாட்கள்லாம் நினச்சி பார்த்தாலும் கண்டிப்பாக திரும்ப கிடைக்காது. அதுவும் நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக அதை தர முடியாது. என்னோட மாமியார் வீட்டு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபார்மாலிட்டியுமே கிடையாது. வீட்டில் அன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், புளியோதரை, சாப்பாடு ஒயிட் ரைஸ் வச்சுட்டு சாம்பார், வடை, பாயாசம், இது மட்டும்தாங்க. இந்த பழக்கம் தான் என்னோட, நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடத்துல இந்த மாதிரி பழக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாம்பிராணி போட்டுருவேன். என் குழந்தைங்கள்ட்ட எங்கள் அம்மா வீட்டு பழக்கத்தை நான் சொன்னேன் அப்படின்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப வந்துட்டு சந்தோஷமாகவும் கேட்பாங்க. இந்த மாதிரி அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் சின்ன சின்னதாக இருக்கும். உங்களோட குழந்தைங்கள்ட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, என்னோடய வீடியோ பார்த்துட்டு அப்படியே போகாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருப்போம்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.